Hi friends, care of farmers நண்பர்களுக்கு வணக்கம். போன வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சினைத்தருண அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோவில் என்னென்னு பார்க்குறோம் அப்படின்னா, நாம் வந்து பிறந்தது முதல் கன்று குட்டிகளுக்கு வந்து எப்படியெல்லாம் அதை வந்து பாதுகாக்கணும், அது எப்படி வந்து குடற்புழு நீக்கம் செய்யணும், அதை வந்து எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத சொல்லித்தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது கன்று பிறந்தது அப்படின்னா அது வந்து இருபத்தி ஓரு நாட்களுக்கு வந்து கட்டாயம் அதுக்கு வந்து சீம்பால் அளிக்கணுங்க. இருபத்தி ஓரு நாட்களுக்கு அப்புறம்தான் வந்து அதனோட உடல் வளர்ச்சி பெறும் அப்படிங்கிறாங்க. சரிங்க, இப்போ வந்து சீம்பால் கொடுத்தாச்சு, இருபத்தோரு நாட்களுக்கு அப்புறம்தான் வந்து குடல் வளர்ச்சி பெறும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தீனி எடுத்துக்கோங்க. கன்றுக்குட்டி தேவையான வைக்கோல் அல்லது பசுந்தீனி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். சரி, நம்ம குடற்புழு எப்போ மாத்திரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இருபத்தி ஒரு நாட்களுக்கு அப்புறம் வந்து முதற் குடற்புழு நீக்க மாத்திரை கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதமும் வெவ்வேறு விதமாக டாக்டரோட பரிந்துரையோடு நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாதத்துக்கு ஆறு மாதத்து வரைக்கும் அந்த குடற்புழு மாத்திரையை மாற்றி மாற்றி நாம் கொடுத்துட்டே இருக்கணும். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆறு மாதம் கழிச்சதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒன்று அல்லது ஆறு மாதத்துக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி டாக்டரோட ப்ரெஸ்கிரிப்ஷனில் படி நாம் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை கொடுத்துட்டு வந்தால் போதுங்க. அது வந்து நீட்டாக வந்து எப்பவும் போல் கரெக்டாக வருஷத்துக்கு மூணு ஈத்து அப்படிங்கும்போது அது சினைக்கு கரெக்டாக வருங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளோட கன்றுக்குட்டிகளவே இப்போ வந்து பெண் கன்று போட்டுச்சு அப்படின்னா அதவே வந்து கரெக்டாக பராமரித்து கரெக்டான குடற்புழு மாத்திரை கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம அந்த கன்றுக்குட்டியே வந்து நாம் வந்து ஈத்து மாடாக வச்சுக்கலான்னு சொல்கிறாங்க. அதாவது நாலு பல் சேர்ந்ததுக்கப்புறம் வந்து நம்ம செனை சேர்த்தி அதை வந்து நாம் வளர்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ஏன் அப்படின்னா நீங்கள் வேறு பசுமாடு அதிக பால் தரும் பசுமாடு வாங்கும் வாங்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நம்மளோட சீதோச நிலைக்கு வந்து அது ஒத்து வராதுங்க. ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கொடுத்து வாங்கிட்டு வரீங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட சீதோச நிலைக்கு வந்து அது ஒத்து வராது. ஒத்து வராதுங்கிறப்ப வந்து இந்த மடி நோய், அதுக்கு உடம்பு முடியாமல் போகிறது அந்த மாதிரி வருங்க. ஆகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிறக்க போகிற கன்னிக்குட்டிகளை வந்து அப்படியே வச்சு பார்த்திங்க அப்படின்னா அது வந்து நம்மளுக்கும் யூஸ் ஆகும். நம்மளுக்கு எப்படி வளர்க்கணும், அதுக்கு வந்து எப்படி பராமரிக்கணுங்கிற அந்த ப்ரொசீஜர் நம்மளுக்கு தெரியுங்க. இப்போ வந்து நான் இந்த வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா எங்களோட கன்றுக்குட்டி தாங்க. இது வந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு மாடு பெண் மாடு போட்டுச்சு அப்படின்னா கன்றுக்குட்டி போட்டுச்சு அப்படின்னா நாங்கள் வந்து விற்க மாட்டோங்க. அதவே வச்சு பராமரிச்சுட்டு வருவோங்க.
இதை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிவிட்டு திரும்பி அது வாங்கி அதை வந்து எப்படி இருக்குது என்ன இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதை வந்து ரொம்ப லேட்டாகும், நம்ம வந்து எப்படி பராமரிக்கிறதுன்னு சொல்லி லேட்டாகுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்கள் கன்றுக்குட்டியே வச்சு பாதுகாத்துட்டு பராமரித்து வரோங்க. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, கரெக்டான தருணத்திற்கு வந்து நம்ம குடற்புழு மாத்திரை கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் அந்த எந்த பக்குவமான கண்டிஷனுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து தெரியுங்க. அதனால் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.